شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பிற்குரிய இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்லெண்ணத்தோடு நம்முடைய அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இரவு தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்துள்ள நம் மீது ஏகனாகிய அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் உண்டாகட்டுமாக என்று கூறி என்னுடைய இந்த சிற்றுரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் நாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கையில் நடந்த நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய நபித்தோழர் அம்ர் பின் அல்ஆஸ் என்கிற ஒரு நபித்தோழர், மிக முக்கியமான ஒரு நபித்தோழர், பல ஹதீஸ்களையும் அறிவித்த ஒரு நபித்தோழர். அவருடைய வாழ்க்கையின் கடைசி காலகட்டத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற பல்வேறு சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினையாகவும் பாடமாகவும் நமக்கு அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், அவர்கள் இந்த மார்க்கத்தை கடைப்பிடித்த விதம், அல்லாஹ்வுடைய தூதரை அவர்கள் நேசித்த விதம், இது எல்லாமே அவருடைய வரலாறுகளை நாம் புரட்டி பார்க்கும் பொழுது, ஹதீஸ்களை அவருடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது தான் தெரிகிறது எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தின் மீது உறுதியும் பற்றும் இருந்தது, அல்லாஹ்வுடைய தூதர் மீது எந்த அளவுக்கு நேசம் இருந்தது என்று அவங்களுடைய வரலாற்றுகளை புரட்டி பார்க்கும் பொழுது தான் நமக்கு மிக அழகாக புரிகிறது. அம்ர் பின் அல்ஆஸ் இந்த நபித்தோழர் தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. மரண தருவாயினுடைய அந்த நேரத்தில் இருக்கிறாங்க. முஸ்லீமில் வரக்கூடிய சஹீஹான செய்தி. அவருடைய வாழ்க்கையின் கடைசி அந்த மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் நமக்கு தெரிந்த அறிந்த சொந்த பந்தங்களோ உறவினர்களோ யாரையாவது இந்த மாதிரியான நிலையில் இருந்தால், மரண தருவாயில் இருந்தால் நாமெல்லாம் சென்று சந்திப்பது இயல்பு வழக்கம். கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்கன்னா போய் சந்திப்பு செய்து ஏதாவது நல் வார்த்தைகளை சொல்லி வருவோம். அந்த மாதிரி அம்ர் பின் அல்ஆஸ் அவர்கள் கடைசி அந்த நேரத்தில் இருக்கிறாங்க, மரண தருவாயில் இன்றைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற ஒரு சமயத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் வேற சில சஹாபாக்கெல்லாம் சந்திப்பதற்காக வேண்டி செல்கிறாங்க. அம்ர் பின் அல்ஆஸ் அவர்களை சந்திப்பதற்காக செல்கிறாங்க. போய் அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திக்கக்கூடிய அந்த சமயத்தில் அம்ர் பின் அல்ஆஸ் அவர்கள் படுத்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கெல்லாம் உட்காந்து நலம் விசாரிக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கேட்குறாங்க. அவருடைய நலத்தை பற்றி விசாரிக்கும் பொழுது திடீரென்று அம்ர் பின் அல்ஆஸ் அவர்கள் அழ ஆரம்பிக்கிறாங்க. சஹாபாக்கெல்லாம் பார்க்குறாங்க, அவருடைய பிள்ளைகள் பிள்ளை இருக்கிற அவங்க பார்க்குறாங்க, ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அழ ஆரம்பித்த உடனே தன்னுடைய முகத்தை செவிற்றின் பக்கம் திருப்பிக் கொள்கிறார்கள். சஹாபாக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்கன்னா திடீரென்று அழ ஆரம்பித்து தன்னுடைய முகத்தை செவிற்றின் பக்கம் திரும்பிக்கிறாங்க. தன்னுடைய மகன் கேட்குறாங்க, என்னுடைய தந்தையே, இந்த மாதிரி சஹாபாக்கள் தோழர்களாக வந்திருக்கிறாங்க, எதற்காக நீங்கள் தன்னுடைய முகங்களை திருப்பிக் கொண்டு அழ ஆரம்பித்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சில செய்திகளை அந்த நேரத்தில் சொல்கிறாங்க. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த சில வாக்கியங்களை சொல்லிவிட்டு நான் சொல்லக்கூடிய சில முக்கியமான சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கிறது. மூன்று விதமான செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தன்னுடைய பிள்ளை இடத்திலே அவர்கள் மூணு செய்திகள் சொல்கிறாங்க. சஹாபாக்களும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதலாவது ஒரு கட்டத்தில் என்னுடைய நிலை இந்த இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் ஒரு கட்டம் இருந்தது எனக்கு. முதல் கட்டம் அது என்னுடைய வாழ்க்கையில் முதலாவது கட்டம். அந்த கட்டம் எப்படிப்பட்ட ஒரு கட்டம் என்றால், அல்லாஹ்வின் தூதர் மீது கடுமையான வெறுப்பு கொண்டவர் என்னை விட உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. என்னுடைய முதல் கட்டம் எப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் முதல் கட்டம் அல்லாஹ்வின் தூதர் மீது ஒரு வெறுப்பு கொண்டவன்னா என்னை விட அவ்வளோ வெறுப்பு உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெறுப்பு கொண்டவனாக இருந்தேன். வெறுப்பு மட்டும் இருக்கவில்லை, என்னுடைய நிலைப்பாடு என்னன்னா, என்னால் முயன்றால், என்னால் ஆகும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அவரை கொன்று விட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை கொன்று விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். வெறுப்பு, அவ்வளோ வெறுப்பு அவர் மீது, கடுமையான வெறுப்பு. அந்த வெறுப்பு எந்த அளவுக்கு கொண்டு சென்றது என்றால், முடிந்தால் அவரை கொன்று விட வேண்டும் என்று அவ்வளோ விருப்பமாக விருப்பம் எனக்கு எனக்கு விருப்பம்னா முதல் கட்டத்தில் என்ன விருப்பம், அவரை கொல்லணும், அது எனக்கு விருப்பமாக இருந்தது சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நான் நினச்சிருந்தேன்ல, ஒரு வெறுப்பு கொண்டிருந்தேன்ல, எனக்கு விருப்பம்னாவே அவரை கொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டல, அந்த மாதிரியான சமயத்தில் அந்த நேரத்தில் நான் மௌத்தாயிருந்தால், இறந்திருந்தால் நான் நரகவாசியில் ஒருவனாக ஆகியிருப்பேனே. என்னுடைய முதல் கட்டம் இதுதான். அல்லாஹ்வுடைய தூதரை கொல்ல வேண்டும் என்பது ஆசை, விருப்பம். அப்படியான நேரத்தில் திடீரென்று ஏதோ நான் மௌத்தாகியிருந்தா, இறந்திருந்தா, அந்த கட்டத்தில் என்னுடைய நிலைமை இப்படி ஆயிருந்தால் நான் மறுமை நாளில் நரகவாசிகளில் ஒருவனாக ஆகியிருப்பேன். இது என்னுடைய வாழ்க்கையில் நகர்ந்த முதல் கட்டம்.
இரண்டாவது கட்டத்தை எடுத்து சொல்கிறாங்க. அது தாண்டி வந்தேன். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இரண்டாவது ஒரு கட்டம் எனக்கு அமைந்தது. அது என்ன அமைந்தது? அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை ஊட்டினான். ஏதோ ஒரு வகையில் இவர்களுக்கு என்ன என்று அவர்கள் சொல்லலை, ஆனால் எனக்கு அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை ஊட்டினான். அந்த இஸ்லாத்தை பற்றி நான் அறிந்து கொண்ட பின்னால், அந்த சுவையை நான் அறிந்து கொண்டது பின்னால், நான் என்னுடைய ஏற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்தை நேரடியாக சென்று யாரை நான் வெறுத்தேனோ, யாரை கொல்ல வேண்டும் என்று ஆசை வைத்தேனோ ஆசைப்பட்டேனோ அவரிடத்தை கொண்டு சென்று நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு நேரடியாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி சென்று நின்றேன். நின்றுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுடைய கையை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி நான் கையை பிடித்தேன். கையை பிடித்து கொண்டு நான் பையத்து செய்தேன். நான் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாது, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று பையத் உறுதி பிரமாணம் நான் அளிக்கிறேன் என்று சொல்லிட்டேன். சொல்லிட்டு மீண்டும் என்ன செய்தேன், அந்த கையை பிடிச்சு அப்படியே இழுத்துட்டேன். சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய கையை பிடிச்சு இழுத்துட்டேன். இழுத்து என்னோடு அரவணைச்சிக்கிட்டேன். அரவணைத்ததுக்கு பின்னால் நான் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் என்னை மன்னிப்பானா ஏன் என்று சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, நான் வெறித்த முகம், நான் கொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த நபரை அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை ஊட்டியதற்கு பின்னால் அவரை விட விருப்பமான நபர் உலகத்தில் யாருமே எனக்கு கிடையாது. அந்த பையத்தை செய்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரை விட விருப்பமான ஒரு நபர் யாருமே உலகத்தில் கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு அல்லாஹு தாலா மன்னிப்பானா கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அமர் பின் லாஸ், உனக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாய், சத்தியத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, எதற்காக இந்த மாதிரி நீங்கள் பேச்சு பேசுறீங்க, உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு கேட்குறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்போ நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரை சில நிபந்தனைகளை உங்களுக்கு நான் விதிக்கிறேன். நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன், உலகத்திலே எனக்கு விருப்பமான ஆள் நீங்கள் தான், நான் சில நிபந்தனைகளை உங்களுக்கு விதிக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறாங்க. சரி என்னன்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், எனக்கு இந்த மார்க்கம் கிடைக்கல, அந்த சமயத்தில் நான் ஏதோ செய்த பாவங்களை அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும், இது என்னுடைய நிபந்தனை அப்படின்னாங்க. அவங்க சொல்கிறாங்க, அமர் பின் லாசே, உங்களுக்கு தெரியாதா, யார் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு முன் சென்ற முன் செய்த பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் அல்லாஹ் சொல்கிறான். இதுக்கு முன்னாடி நீங்கள் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த பாவங்கள் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதே மாதிரி யார் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்களோ, ஒரு நாட்டை துறந்து இந்த இஸ்லாத்திற்காக இந்த மார்க்கத்திற்காக ஒரு நாட்டை துறந்து வரும் பொழுது அல்லாஹ் அதற்காக வேண்டிய பாவங்களை மன்னிக்கிறான், அது உங்களுக்கு தெரியாதா? அதே போல் ஹஜ்ஜு செய்து ஹஜ்ஜு சரியான முறையில் சரியான ஒரு எண்ணத்திலே நாம் போய் ஹஜ்ஜு செய்து விட்டோம் என்றால் நீங்கள் முன் சென்ற முன் செய்த பாவங்கள் எல்லாமே அல்லாஹ் மன்னிக்கிறேன்னு சொல்கிறான், அது உங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக நீங்கள் செய்த முன் சென்ற பாவங்கள் எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு மன்னித்து விடுவான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று இது சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க அமர் பின் ஆஸ், இந்த செய்தி சொன்னதுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் அவரிடத்தில் போய் நிற்கும் பொழுது, நான் பேசும் பொழுது அவர் மீது வைத்த அந்த கண்ணியம், அவர் மீது வைத்த மிகப்பெரிய ஒரு மரியாதை, நான் அவருடைய முகத்தை கூட நேராக நான் பார்க்க மாட்டேன் நான். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நபரையா நான் கொல்ல ஆசைப்பட்டேன், இப்படிப்பட்ட ஒரு நபரையா நான் எப்படியா ஒரு முகத்தை வெறுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தேன்னு சொல்லி மீண்டும் என்னுடைய வாழ்க்கையிலே அவர்களை சந்திக்கும் பொழுது முகத்துக்கு நேராக கூட பார்க்க மாட்டாங்களா. அல்லாஹ்வுடைய அவ்வளோ மரியாதை. சிலர் சொல்லுவாங்கல்ல, ஐயோ ரொம்ப மரியாதை கொடுப்பான், என் முகத்தை கூட பார்க்க மாட்டான், அவ்வளோ மரியாதை எனக்கு கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்ர் பின் ஆஸ் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முகத்துக்கு நேருக்கு நேராக கூட பேச மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட குனிஞ்சிக்கிட்டு தான் பேசுவாங்க. குனிஞ்சிட்டுனா அந்த பார்வை பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு மரியாதை, ஒரு கண்ணியத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு நான் கொடுத்தேன் என்று அவங்க சொல்லிட்டு, ஒருவேளை இந்த நேரத்தில் அவங்க சொல்றாங்க, அந்த சமயம் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய தூதரை சந்திச்சது, நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது, எனக்கு முன் சென்ற முன் செய்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுமா என்று கேட்டது, அந்த சமயத்தில் நான் இறந்திருந்தால் நான் சொர்க்கவாதியாக ஆகியிருப்பேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ஒரு கட்டம் இருந்தது, அந்த நேரத்தில் மௌத்தா போயிருந்தா நரகத்துக்கு போயிருப்பேன். ஆனால் இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம், அப்போவே எனக்கு மௌத்தாகி இருக்கணும், ஆகியிருந்தால் சொர்க்கவாசியில் ஆகியிருப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் சொர்க்கத்துக்குரியவர், அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிச்சான்னு சொன்னாங்கல்ல, அந்த நேரத்தில் நான் இறந்திருந்தால் கண்டிப்பாக சொர்க்கவாசிகளோடாக ஆகியிருப்பேன் என்பது என்னுடைய வாழ்க்கையில் இரண்டாவது கட்டம் என்று சொல்கிறாங்க. அடுத்ததாக சொல்கிறாங்க, என்னுடைய மூன்றாவது கட்டம் இப்போது நான் அடைந்திருக்கக்கூடிய இந்த சூழல், நான் பல்வேறு பொறுப்புகளை வைத்திருக்கிறேன். சில நேரத்தில் வந்து முஆவியார் அவருடைய காலகட்டத்தில் ஆளுநராக இருந்தாங்க. இவங்க பெரிய பொறுப்புகளை எல்லாம் வகிச்சாங்க. நான் சில நேரங்களில் பெரிய பொறுப்புகளை வகித்து கொண்டிருந்தேன். அது என்ன நிலைமை என்பது எனக்கு தெரியாது. நீதமாக தான் இருந்தேன், சரியாக தான் செயல்பட இருந்தாலும் அல்லாஹ் ஒவ்வொரு விஷயங்களையும் நுட்பமாக கண்காணிக்கக்கூடியவன். அதனுடைய நிலை என்ன என்பது எனக்கு தெரியாது. சரி, நான் இறந்து விட்டால், இறப்புக்குரிய அந்த தருணத்தை அடைந்து விட்டேன், நான் இறந்து விட்டால் என்னுடைய அந்த ஜனாசா இருக்கும் பொழுது, மையத்தாக நான் இருக்கும் பொழுது யாருமே ஒப்பாரி வைத்து நீங்கள் அழக்கூடாது. இறந்ததுக்கு பின்னால் யாருமே ஒப்பாரி வச்சு அளந்துடாதீங்க. குடும்பத்தாருக்கு சொல்றாங்க, என்னுடைய மூணாவது கட்டம் இதுதான், யாரும் ஒப்பாரி வைத்து அளந்து விடக்கூடாது. என்னுடைய அந்த அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல நெருப்பால் ஏதோ தீண்டிடக்கூடாது. அன்றைய ஏதோ ஒரு காலகட்டத்தில் நெருப்பு கொண்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் போல இருக்கு, என்ன விவரமாக சொல்லலை ஹதீஸ்ல. ஆனால் இவர்கள் சொல்றாங்க, நீங்கள் ஒப்பாரி வைத்து அழக்கூடாது, நெருப்பினால் ஏதுனுடைய அந்த சவக்குழி இருக்கல அங்கே கொண்டு வந்துடக்கூடாது என்று சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன நீங்கள் கொண்டு போங்க, அந்த கபருக்குள்ளே வைங்க, மண்ணை போட்டு என்னை தள்ளி விடுங்க சொல்லிட்டு முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறாங்க. என்னை அடக்கம் செய்ததுக்கு பின்னால் மண்ணை போட்டு தள்ளிவிட்டு ஒரு ஒட்டகத்தை அறுத்து அந்த மாமிசம் பங்கு கொடுப்பாங்கள, அந்த நேரம் எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த நேரம் வரை நீங்கள் என்னை விட்டு போயிடாதீங்க, கபர்கிட்டே நில்லுங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கபர்கிட்ட அடக்கம் செய்துவிட்டு எதற்காக நிற்போம், அந்த மையத்திற்காக வேண்டி துவா செய்வோம். அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் என்னை கபருக்குழியில் வைத்து விட்டு மண்ணை தள்ளிவிட்டு அதற்கு மேல் உடனே கிளம்பி போயிடாதீங்க. என்ன பண்ணுங்க, ஒரு ஒட்டகத்தை அறுத்து அந்த மாமிசத்தை கொடுக்கக்கூடிய நேரம் எவ்வளோ ஆகுமோ அந்த நேரம் வரை நீங்கள் அங்கேயே அடக்கத்தில் சுற்றி நின்று கொண்டிருங்கள், நான் அதனால் ஆசுவாசம் அடைவேன். ஏன் தெரியுமா, என் இறைவன் மலக்குமார்கள் தூதர்களாக அனுப்புவான். மலக்குமார்கள் வந்து என்னிடத்தில் கேள்விகளை கேட்பார்கள்.
அந்த கேள்விகளுக்கு என்னால் சரியான பதிலை நான் கொடுத்து விடுவேன், நீங்கள் துவா செய்யுங்கிறாங்க. அதுக்கு நிற்கணும்னா ஒரு மையத்தை அடக்கம் செய்ய நம்மளும் போகிறோம்னா போயிட்டு ஏதோ யாரோ அடக்குறாங்கன்னு ஓடி வந்துடக்கூடாது. போய் நிற்பது எதற்காக வேண்டி? அந்த மையத்திற்காக வேண்டி துவா செய்யணும். ஏதோ பாவம் செஞ்சிருப்பாங்க, நமக்கு ஏதோ அநீதி பண்ணியிருப்பாங்க, இறைவா இதெல்லாம் மன்னிச்சு விட்டுரு, அந்த துவா கேட்பதற்காக தான் செல்வது. இல்லைன்னா நாலு பேர் கொண்டு போய் யாரும் அடக்கம் செய்து வரலாம்ல. ஒரு மையத்தை போய் அடக்கம் செய்ய வேண்டும் என்றால் நூறு பேர் தேவையில்லையே, இருநூறு பேர் தேவையே இல்லையே. நாலு பேர் கொண்டு போனாலும் ஒரு ரெண்டு பேர் சப்போர்ட் இருந்தால் அடக்கம் செய்து விடலாம். ஆனால் அவ்வளோ மக்கள் போகிறாங்கன்னா அடக்கம் செய்து விட்டு அந்த இறந்து விட்ட மனிதருக்காக வேண்டி பிரார்த்தனை துவா செய்யணும். அப்போ சொல்கிறாங்க அமர் பின் அல்ஆஸ் அவர்கள், என்னுடைய மையத்தை அடக்கம் செய்து விட்டு நீங்கள் உடனே கிளம்பி போயிடாதீங்க, நீங்கள் அங்கே இருங்க, நான் ஆசுவாசம் அடைவேன். மலக்குமார் வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் சரியாக பதில் கொடுத்துருவேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் நில்லுங்கிறாங்க. பிரார்த்தனை செய்ய சொல்லி சொல்லக்கூடிய செய்தி என்னுடைய வாழ்க்கையில் இது மூன்றாவது கட்டம், இதை நீங்கள் சரியாக செய்யணும் என்று சொல்ல புகாரில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு, முஸ்லீமில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் நம்ம என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டும் என்றால், இந்த நபித்தோழர்கள் எல்லாமே இறக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிட்டது, நீங்கள் சொர்க்கத்துக்குரியவர், அப்படிப்பட்ட மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் இவர்களும் கூட அந்த கபரில் போய் அடக்கம் செய்யணும், உள்ள வைக்கணும்னா எவ்வளோ அச்சத்தோடு வாழ்ந்திருக்கிறாங்க. சாதாரணமான அச்சம் இல்லை. அவனுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே அவனுடைய என்ன ஓட்டம் எப்படின்னா, நான் இந்த மாதிரியான ஒரு மோசமான கட்டில் இருந்திருந்தால் நரகத்தில் போயிருப்பேன், சிறந்த ஒரு நிலைக்கு வந்து அப்போ நான் இருந்திருந்தால் சொர்க்கத்துக்குரியவனாக ஆகியிருப்பேன். எந்தெந்த மாதிரி யோசிக்கிறாங்க பாருங்க. இந்த கட்டத்தில் இருந்தால் நான் சொர்க்கத்துக்குள்ளே போயிருப்பேன், அப்போவே ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு ஒன்று இருக்கும். ஆனால் சஹாபாக்கள் வாழ்க்கை வாழ்ந்த அந்த கட்டங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து இந்த மார்க்கத்திற்காக வேண்டி என்னென்ன செய்ய வேண்டுமோ இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்த உடனே அனைத்தையுமே சரியாக பார்த்து செய்கிறாங்க. மையத்தாயன நான் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் வீட்டார், அதை கூட சொல்லிட்டு தான் மௌத்தா போகிறாங்க. நீங்கள் யாரும் அழுந்துடக்கூடாது, ஒப்பாரி வித்துறக்கூடாது. இவ்வளோ அளவுக்கு அந்த சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்து கொண்டிருந்தார்கள். எந்த விதத்திலும் கொஞ்சம் கூட சளைக்காம நம்ம வாழ்ந்த வாழ்க்கை என்பது பலருக்கு முன்னுதாரணமாக இருக்கும்னு சொல்லி வாழ்ந்து காமிச்சாங்க. அந்த உதாரணங்கள் தான் இன்னைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம், படித்துக் கொண்டிருக்கிறோம் இவனுடைய வாழ்க்கை வரலாற்றை. ஏனென்று சொன்னால் இந்த அளவுக்கு அந்த சஹாபாக்கள் வருவதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அளித்த போதனைகள், வாழ்ந்து காட்டிய விதம். அதனால தான் அந்த சஹாபாக்கள் எல்லாமே இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக பேசக்கூடிய வகையிலும் நாமெல்லாம் இன்றைக்கு ஒரு தலைப்பாக எடுத்து அவர்களை பற்றி பேசுகிறோம்னா அவர்கள் நடந்து காண்பிய விதம், அவருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மார்க்கத்தை கடைபிடித்தார்களோ அதே போல நாமும் கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு அமர் பின் அல்ஆஸ் இவருடைய நபித்தோழருடைய நடைபெற்ற வாழ்க்கையோட முக்கியமான சம்பவத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.